ஆனாலும் அவையாவும் நீயாகுமா, அம்மா என்று அழைக்கின்ற சேயாகுமான்னு ஒரு பாட்டு. சிங்கார புன்னகை சங்கீத வேணி மீதுக்குமான்னு மகாதேவியில் எழுதுவார. அப்போ இந்த போனால் போட்டு மட்டும் வரிசையாக பார்த்துவார். எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கு ஒரு மருத்துவம் கண்டேனா, இருந்தால் அவளை எரியும் நெருப்பில் எரிய விடுவேனா. அப்பதான் வாழ்க்கை என்பது வியாபாரம். இன்னொன்று கேட்பாரு, கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்க மாட்டான்னு கேட்காரு. வக்கீல் உட்கார்ந்துருக்கான் என் மகன் ஜெயகோபால். நான் வக்கீல்கள்லாம் நல்லவங்க ஐயா. ஒரு தடவை சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில இருக்கிற செவுரு இடிஞ்சு விழுந்துட்டான். உடனே சொர்க்கத்து தலைவன் நரக தலைவன் சண்டை போட்டிருக்கான், கெட்டி குடினா கேஸ் போட்டுருவேன்னு. இப்போ நரகத்து தலைவன் சொன்னா, வக்கீல் பூரா இங்கே இல்லாதே இருக்கான், நீ எப்படி கேஸ் போடுவேன்? ஒன்ன சொல்லலடா, இல்லை உன்னை பார்த்ததுனால நினைவு வந்துட்டு. நான் என்ன எவனா இந்த கேள்வி கேட்க முடியுமா இறைவன்ட்ட போய்? என்ன கேட்பாரு? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டு, நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று. இரவும் பகலும் ரெண்டானார், இன்பமும் துன்பமும் இன்றானார், வரவும் செலவும் இரண்டானார். அது வாழ்க்கை. அது எப்படி எல்லாம் ரெண்டாக்குறேல்ல, அப்ப என் மனசையும் ரெண்டா? என்ன சிந்தனை அது? அது என்ன சொல்றார்? நீங்க அப்படியே சொல்றாரு, அதுக்குள்ள என்ன செய்தி வைக்கிறான்னா, இதே மனதை இரண்டுக்கும் இத்தனையும் தந்த இறைவன் இதே மனதை இரண்டிற்கும் பயன்படுத்திக் கொள்வதற்கு நம்மை பணிக்கின்றான் அர்த்தம். ரெண்டையும் வாங்கிக்கணும். நன்றாங்கால் நல்லவா காணவர், அன்றாங்கால் அல்ல. வள்ளுவர் சொல்லாரு, நல்லது நடக்கும் போதெல்லாம் மகிழ்ச்சியா இருந்தேலடா. ஆமா, அது கடவுள் தானே கொடுத்தான். அப்போ அல்லது நடக்குன்னு வச்சுக்கேன், அப்பயும் மகிழ்ச்சியா இருக்க, கடவுள் கொடுத்தன்னு வாங்கிக்கேன். இவன் பூரா மோசமான பயிலுவா. 5 லட்ச ரூபா வந்த உடனே பிள்ளையார்கிட்ட சொல்லவே மாட்டேக்கானே. ஒரு வாரம் கழிச்சு அது ராபரி நடந்துட்டு உடனே பிள்ளையார்ட்ட போய் ரொம்ப எத்தனை தடவை கும்பிடுது, எத்தனை தேங்காய் போட்டிருப்பேன், பேயில போவான் 5 லட்ச ரூபாய் போயிட்டாங்க. பிள்ளையார் சொல்ல கொடுத்தோம்ல அப்படின்னு சொன்னால இங்கே வந்து போனவனே மட்டும் சொல்லுது, அது நான் தான் பிடுங்கினங்கிற. அதனால் நீங்கள் காவல்துறை வந்து பிள்ளையார் மேலே தான் நடவடிக்கை எடுக்க முடியும். யார் அவர் தான் ஏற்பாடே பண்ணியிருக்கார் அந்த போயிட்டு வந்து பிடுங்க சொல்லி. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இன்பமாக இருக்கோம்ல, எத்தனை பேர் கடவுள்கிட்ட போய் சொல்லி நான் நல்லா இருக்கிறேன். நான் தினசரி காலைல எரிச்ச உடனே எங்கள் அம்மாட்ட சொன்னேன், நல்லா இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு போகிறேன், நீ என் கூட இருக்கணும். நான் என்ன கருதுவேன் தெரியுமா, ஒரு மேடைக்கு வரும்போது எனக்கு முன்னால் எங்கள் அம்மா காந்திமதி இந்த நாற்காலியில் வந்து உட்காந்துருவா, நான் அவள் மடியில் உட்காந்து அவள் குழந்தையா பேசுகிறேன், என்னால் தான் அவன் என் கூட இருக்கான். நாட்டு சேலை கட்டி நாட்டு சேலையில் தொட்டில் கட்டி பிள்ளைய போட்டான்னு வைங்களேன், அந்த நாட்டு சேலையில் அம்மா வாடை இருக்கும். குழந்தை படுத்திருக்கும் போது அம்மா கூடயே தூங்குறோம்னு நினச்சி தூங்கும், அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த காலத்தில் நாட்டு சேலை கட்டினான், தொட்டில் அதில் கட்டினான். இப்போ இந்த ஸ்ப்ரிங்கு தொட்டை வச்சு இழுத்து விட்டுறதால அது குதிச்சுக்கிட்டே இருக்கு.
அவன் என்ன சொன்னான்? இது அம்மா குதிக்க வைத்த குதிப்பை நான் நிறுத்தவே. தாய்ப்பால் கொடுக்குறாளா? அழகு போயிருங்க. 35 வயசானா நாய் மாதிரி இருப்பேன். அதுக்கு அடுத்து என்ன அழகு போனால் போயிட்டு போயிருமில்ல, தான் போகணுமில்ல. 16 வயதுல சப்பானி சொல்லுவான்ல, வெள்ளை கோழின்னு தெரிஞ்சிருப்பான் அந்த சாயம். அதானே வாழ்க்கை. குழந்தைக்கு பால் கொடு, பால் கொடுக்க கொடுக்க கர்ப்பப்பை சுருங்கும், வயிறு அமைங்கிடும், உடல் ஆரோக்கியமா கொடுக்க மாட்டேங்கள. ஊரலங்கா. தமிழ் என்ன சொல்லுது? பால் நினைந்துட்டும் தாயினும் சால பரிந்தினி பாவியனுடைய உன்னை உரைக்கு உள்ளொளி வரைக்கும் உலப்பல ஆனந்தமாய திறனை சொரிந்து புறம் புறம் தெரிந்த தமிழ் என்ன சொல்லுது? எந்த தாயெல்லாம் பிள்ளைக்கு பால் கொடுக்கணும்னு நினைக்காலும் அவளுக்கெல்லாம் ஊருங்குது. அதுக்கு ஒரு பாட்டிலர், அந்த பாட்டில் எப்போது வெந்நீர்லயே போட்டிருக்காள், சுத்தப்படுத்தாலும் அதில் எல்லாம் அடைச்சிக்கிட்டு சினிமா தேட்டரில் போய் உட்காந்துக்கிட்டு நல்ல காட்சி வரும்போது டப்புன்னு பாட்டில் வச்சு அமைக்கிறது. உடனே அந்த பையன் என்ன சொல்லுவான்? அம்மா கொடுத்த பாட்டிலை அரசாங்கம் கொடுக்கிற வரை விட மாட்டேன். அவன் பூரா தான் டாஸ்மாக் மெம்பர் ஆனது. இப்போ அம்மாட்ட பாட்டில் வாங்கி குடிச்ச அப்புறம் எப்படி தப்புவான்? என்ன ஐயா? கண்ணதாசன் குடித்தார். அதுக்கு எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பார்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த ஒரு பழக்கம் மட்டும் கம்பதாசன் தான் என்னை அழைத்து சென்றார். அந்த திரவத்தை ஒரு கோப்பையில் ஊற்றினான். நுரைத்து போய் நின்ற அந்த திரவம் அவன் வாழ்க்கையில் அவனை விட்டு போகாமலே அவனை கொல்லும் என்று நான் அறிந்தேன் இல்லையே பார். நான் குடிக்கலன்னு வருத்தப்படுறானே, என்னாச்சு குடிக்க மாட்டேலோ? பழக்கம் இல்லை, கொஞ்சம் கூட குடிச்சது இல்லையோ, என்னெல்லாம் கேட்காம பாருங்க. அதுக்கு ஃபாரின் சரக்கு அடிச்சிருப்பிய. இல்லை கிடையாது. சரி சரி. ஆனால் இவ்வளோ பெரிய இடத்துல இருந்துட்டு அதெல்லாம் எப்படி பழகலைன்னு கேட்காம பார்த்தீங்களா? ஏல, இவ்வளோ பெரிய இடத்துல இருந்து நான் அதெல்லாம் பழகாதனால தான் மிகப்பெரிய பதவிகளிலே இருந்து தவறுகள் செய்கிறவன் அத்தனை பேரும் என்னை கண்டு அஞ்சினார்கள், என்னை கண்டு வணங்கினா அவற்றை ஒரு பழக்கமும் இல்லைன்னு சொன்னோம். அந்த பழக்கம் இருந்துன்னு வைங்க, நான் மேடைக்கு வர மாட்டேன், எனக்கு அந்த தகுதி கிடையாதுன்னு சொல்லிடுவேன். என்னை கூப்பிடாத மேடைக்கு, வீட்டுக்கு வான்னு சொல்கிறேன், எழுதிக்கோ. ஒழுக்கம் இல்லாமல் மேடையில் வந்து நான் என்ன பேசுறது? பெருந்தலைவர் என்னைக்கும் நினைக்கிறவங்க காரணம் ஒழுக்கத்தை தவிர அவருக்கு வேற எதுவும் தெரியாத. பொதுமக்கள் பணத்தில் ஒரு பைசா கழிக்க முடியுமா அந்த ஆளால? 1 கோடி ரூபாய்க்கு மணிமுத்தாரணம் கட்டணும், பணம் வசூல் பண்ணி 70 லட்ச ரூபாயில முடிஞ்ச உடனே மித்தம் 30 லட்ச ரூபாயில கடனாரது யானையை உடனே கட்டினார். அந்த பணத்தை செலவழிச்சிட்டாங்கடா, இன்னொரு அணை கட்டுங்க. நல்ல வேளை அவர் படிக்கல, படிச்சிருந்தா பெரிய பிராடா இருந்திருப்பார். நல்ல வேளை பள்ளிக்கூடத்துலேருந்து நான் எல்லாமே பள்ளிக்கூடத்துலேருந்து எஸ்கேப் ஆயிட்டேன், கெடுத்துடுவானோ போல. என்ன ஆதரவு இல்லை. எங்கள் பள்ளிக்கூடத்தில் தானே என்ன உண்மை பேசு உண்மை பேசுன்னு சொல்லி தந்தானோ 1ஆம் கிளாஸ்லேருந்து. அப்புறம் எங்கள் ஹெட்மாஸ்டர் கேட்காரு, உண்மையை பேசு பேசு, நீங்கள் தானே சார் உண்மை பேச சொன்னீங்க, அது பள்ளிக்கூடத்துக்குள்ளே தானே பேச சொன்னேன், வெளியே ஏமல பேசினாங்காரு. ஏன் சார் பேசாமல் இருந்தால் மத்திய மந்திரி ஆயிருப்பேன்லாங்காரு. அப்போ என்ன அர்த்தம்? பூரா பிராடா இருக்கான்னு சொல்லானே ஹெட்மாஸ்டர், இந்த நாடு விளங்குமா ஐயா?
என்னெல்லாம் எழுதுவார். நான் பாடும் பாட்டிலே வான் மீனும் தூங்குமே, அது என் கண்ணே நான் தாய் என்று. தாய் பாடினா விண்மீனே தூங்கும்னா குழந்தை தூங்காதா? பாடுங்கம்மா, பாடி தாலாட்டு பாடி ஆட்டு குழந்தைகள். நான் என்ன சொல்றேன், நீங்க குழந்தைகள் வளர்க்கிற முறையே சுகமா இருக்கணும்ல, சரியா வளர்க்கணும்ல. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். என்ன செய்தி அது! எப்படி முடிச்சுதான் பாருங்க. ஒரு பெரிய மிகப்பெரிய தத்துவத்தை சிந்தனைய ரெண்டே வரியில, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். ஒருவனை நம்பி வந்தாயோ இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ? எது? உள்ளோருக்கு செல்வங்கள் சொந்தம், அது இல்லாருக்கு உள்ளங்கள் சொந்தம். இல்லாத இடம் தேடி வருவான் நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். கடவுள் எங்க வருவான்னு சொல்றாரு கண்ணதாசன். எவன் ஏழையோ, எவன் உண்மையா இருந்தானோ, நேர்மையா இருந்தானோ, நாணயமா இருந்தானோ அவன் வீட்டுக்கு தான் கடவுள் வருவார். மற்ற எல்லா வீட்டுக்கும் கூட்டா வருவாரா கடவுள்? சில பேர் கோயிலுக்குள்ள போனா கடவுளே டென்ஷன் ஆயிடுறாரு, இவன் எங்க வந்தான்? ஏற்கனவே புத்தூர்ல நடராஜர் சிலையை கடத்திட்டு போய் லண்டன்ல வித்த பைய, அவருக்கே பயமா இருக்கு கடவுள். ஒன்று இருந்து நினைவுங்கள் உந்தமக்கு ஒருவனமில்லை, கண்டிய காலனை காலால் கடிந்தான் அடியவருக்காய் சென்று தொழுமெங்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் என விளம்பு வெம்பெருமான் நாவுக்கரசர். சிதம்பரத்தில் போய் இந்த படியில ஏறினீங்கனாலே அந்த நடராஜர் காலில் அவர் வச்சிருக்க கை எப்படிங்க தெரியுமா, எப்ப வந்தேன்னு கேட்ட மாதிரி இருக்கு. லண்டன்ல கொண்டு விட்டுட்டானுல புத்தூர் நடராஜரை. இன்டர்போல்ல இந்திரா காந்தி சொல்லி அப்புறம் அதை பிடிச்சி 80 லட்ச ரூபாய்க்கு வித்துட்டானு அங்கே கொண்டு. அவருக்கு நடராஜருக்கு ஒன்றும் தெரியல, வெளிநாட்டுக்கு வந்திருக்கோம் தெரியாது. காலையில் ஓதுவார் வந்து பாடுவான்னு வச்சிருக்காரு அவர். அவன் வாங்கின ஜேம்ஸ் என்ன பண்ணியிருக்கான், 2 ounce பிராந்தியை விட்டு சேஸ் நடராஜன் இருக்கான். அப்போ தான் நடராஜர் சொல்லியிருக்கார், இந்த நைவேத்தியம்லாம் நம்ம ஊரில் வைக்கவே இல்லையே. இந்த பிள்ளை இந்திரா காந்தி மீட்டு ஜெயலலிதா அம்மா தமிழ்நாட்டை முதலமைச்சராக கொண்டு, ஜெயலலிதா அம்மாவுக்கு என்ன அறிவு தெரியுமா? அந்த நடராஜரை முதல்ல பார்க்கறதுக்கு சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞான கிராமணி அனுப்பிச்சது. அவர் தான் நல்லவர், போய் பார்க்கட்டும். அதனால தான் என்ன சொன்னாரு கடவுள் எப்படின்னா, ஆடை அடையலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இந்த பாம்பளை பயிலுக கோயிலுக்கு அதுக்கு தானே வரான். அதுக்கே ஐயா போலீஸ்லாம் நிற்க கோயில் வாசல்ல. சினிமா சினிமா தான் கண்ணதாசனையும் தந்தது, சினிமா தான் சிவாஜியை தந்தது, சினிமா தான் எம்ஜிஆர் சிவாஜிலாம் இப்போ நல்ல தத்துவ பாட்டு இருக்கும், காதெல்லாம் முறையாக காட்டுவாங்க. இப்போ ஒன்றுமே இல்லையே. பொம்பளை பிள்ளை உடுத்தவே மாட்டுக்கு, ஆம்பளை ஃபுல்லாக உடுத்திருக்கானே, என்ன அதை உடுத்த விட மாட்டுக்கான். அந்த ஸ்ரேயா உடுத்த மாட்டுக்கு, தமன்னா உடுத்த மாட்டுக்கு, காஜல் அகர்வால் உடுத்த மாட்டுக்கு, அமலாபால் உடுத்த மாட்டுக்கு. அப்புறம் 70 வயசுக்காரன் எவ்வளோ சங்கடப்படுவோம் ஐயா, ஒரு வேளாவது நினைக்கானுங்களா ஐயா ஒன்றுமே.
யார் எதுக்குறீங்க அதை? நம்ம தொலைக்காட்சி ஏன் தெரியுமா பெண்கள் சொல்ல, குழந்தையை வளர்க்கணும்னு நினைச்சுன்னு வைங்க, தொலைக்காட்சியை விட்டுறணும், வேண்டாம் வேண்டாம் வீட்டுக்கு. அது நல்ல கருவி, கை தொலைபேசி நல்ல கருவி, கணிப்பொறியில் நமக்கு உலகமெல்லாம் கனெக்ட் ஆகுது பூரா நல்ல நல்ல எவன் பார்க்க, நல்லது எவன் பார்க்க விடுறான். அதுக்கே காவல்துறையில் சைபர் கிரைம்னு ஒன்று உற்பத்தி என்னங்க உற்பத்தி பண்ணி வச்சிருக்கான். அவர் படிக்காதவர் தான். அதான் படித்ததனால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. அது பெரியவரை நினைச்சிட்டு எழுதினது. வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததா, கார்முகிலும் கற்றதில்லை மழை தர. ஆனால் பெரியவர்கிட்ட போய் அவர் ஒரு கேரக்டர், அவர்கிட்ட போய் உங்களை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருக்கார், எழுதிட்டு போறாம்னா என்ன போயிடுவார் அவர். அவர் அதையும் கவனிக்க மாட்டார். அப்படியா எழுதியிருக்காரா, சரி சரி போ. அவர் வாழ்க்கை காதலை பற்றி ஒவ்வொன்றையும் ஒன்றும் இல்லைங்க. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, காதலுக்கு அதை தவிர இனிமேல் எவனுமே பாட்டு எழுத முடியாது. நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காணும் உலகங்கள் நான் காண வேண்டும். மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும், நீயாக வேண்டும் பா. ஆனா அதுக்கு முன்னால என்ன சொல்வா? நான் தாயாக வேண்டும். அதான் காதல். சொல்லென்றும் புரளென்றும் மொழி என்றும் இல்லை, சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை. இந்த காதல்ல அப்படி ஏதோ சொல்ல வந்து சொல்லாம விட்டுருவாங்க தெரியுமா, அதுக்கு விலையே கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த பாவ மன்னிப்புலாம் நினைவு இருக்கா? போனால் போகட்டும் போடா, மனித பிறவிக்கு ஒரே பாட்டு அவர் எழுதுனது, இந்த பூமியில் நிலையாய். ஆனா எல்லா பேரும் வாழுவோம்னு நினைக்கானே, இத்தனை டாக்டர்கள் இருக்காங்களே, வாழ விடுவாங்களா? அவங்க எல்லாம் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, பல பேரை கொல்லணும் சண்டாளம். என்ன அதை பண்றாங்களா இல்லையா? எங்க ஊர்ல ஒரு டாக்டர் எங்க எல்லாத்துக்கும் செல்லமான ஒருத்தன் இருக்கான். யாராவது ஒருத்தர் போறேன்னா கடைசியில் அவனை தான் கூப்பிட்டு விடுவோம். அவன் வந்தா போயிடுவாங்க, அவன் வந்து போகும்போது அவர் போயிருப்பார். அவ்வளவு சிறந்த மருத்துவர். அதுக்குன்னு ஒரு ஆள் வேணும்ல நமக்கு, நம்ம ஏற்பாடு. ஆனால் இப்போ எங்கள் பெரியப்பா ஒருத்தர் படுத்தாரு, அவன் 3 தடவை வந்தான், இவர் போக மாட்டேன்ட்டார். அப்போ அவனே சொல்லிட்டான், நான் தோத்துட்டேன், ஒத்துக்கிடுதேன், பிள்ளை வாழ் என்ன தோக்கடிச்சிட்டான்ட்டான். அவனுக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிட்டு. அவள் அப்புறம் என்ன பண்ணுதான்னா ஏதோ கேட்கா, எவனுக்கும் புரியல. ஆனால் எங்கள் பெரியம்மா மட்டும் கரெக்டாக சொல்லிட்டா, இந்த 2000 பவுன் நகையும் என்னையும் வச்சுக்கிட சொல்லி பெரியப்பா சொல்றான்னு. அந்த ஆள் என்ன சொல்றான்னு ஆண்டவனுக்கே தெரியாது. அந்த சின்ன கடைக்குடி சொல்றான், இந்த மிச்சம் இருக்க சொத்தை என்ன எடுத்துக்கிட சொல்லிட்டான். அவள் என்ன சொல்றான்னா வேற டாக்டரை பாருங்க.
அதானே சொன்னாரு, போனால் போகட்டும் போடா, அந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யார்? வாழ்க்கை என்பது வியாபாரம், அதில் ஜனனம் என்பது வரவாகும், மரணம் என்பது செலவாகும். என்னெல்லாம் கேட்பார்கள், வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கு இடமே அது. ஒரு சினிமா பாட்டாது. ஆனால் அவருக்கு ஒரு செட்டு இருந்தது. அவர் விஸ்வநாதன், இந்த சண்டாளன் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசனுக்குலாம் நம்ம சிவாஜி கணேசன் சிறந்த நடிகன் எனக்கு எப்போ தெரிஞ்சு தெரியுமா? நம்ம மத்திய அரசு அவனுக்கு விருதே கொடுக்கல. அப்ப அவன் தானே சிறந்த நடிகன். கண்ணதாசனுக்கு விருது கொடுத்தா மத்திய அரசு. ஆனா அவருடைய குழந்தையை பற்றிய பாடலை தான் 18 மொழியில முதல்ல மொழிபெயர்த்தது மத்திய அரசு. மழை கூட சில நாளில் தேனாகலாம், மணல் கூட சில நாளில் பொன்னாகலாம், ஆனாலும் அவையாவும் நீயாகுமா அம்மா என்று அழைக்கின்ற சேயாகுமான்னு ஒரு பாட்டு. சிங்கார புன்னகை சங்கீத வேணி மீதுக்குமான்னு மகாதேவியில் எழுதுவார. அப்போ இந்த போனால் போட்டு மட்டும் வரிசையாக பார்த்துவார். எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கு ஒரு மருத்துவம் கண்டேனா, இருந்தால் அவளை எரியும் நெருப்பில் எரிய விடுவேனா. அப்பதான் வாழ்க்கை என்பது வியாபாரம். இன்னொன்று கேட்பாரு, கோர்ட்டுக்கு போனா ஜெயிக்க மாட்டான்னு கேட்காரு. வக்கீல் உட்கார்ந்துருக்கான் என் மகன் ஜெயகோபால். நான் வக்கீல்கள்லாம் நல்லவங்க ஐயா. ஒரு தடவை சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில இருக்கிற செவரு இடிஞ்சு விழுந்துட்டான். உடனே சொர்க்கத்து தலைவன் நரக தலைவன் சண்டை போட்டிருக்கான், கெட்டி குடியில்னா கேஸ் போட்டுருவேன்னு. இப்போ நரகத்து தலைவன் சொன்னா, வக்கீல் பூரா இங்கே இல்லாதே இருக்கான், நீ எப்படி கேஸ் போடுவேன்? ஒன்ன சொல்லலடா, இல்லை உன்னை பார்த்ததுனால நினைவு வந்துட்டு. நான் என்ன எவனா இந்த கேள்வி கேட்க முடியுமா இறைவன்ட்ட போய்? என்ன கேட்பாரு? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டு, நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று. இரவும் பகலும் ரெண்டானார், இன்பமும் துன்பமும் இன்றானார், வரவும் செலவும் இரண்டானார். அது வாழ்க்கை. அது எப்படி எல்லாம் ரெண்டாக்குறேல்ல, அப்ப என் மனசையும் ரெண்டா? என்ன சிந்தனை அது? அது என்ன சொல்றார்? நீங்க அப்படியே சொல்றாரு, அதுக்குள்ள என்ன செய்தி வைக்கிறார்னா, இதே மனதை இரண்டுக்கும் இத்தனையும் தந்த இறைவன் இதே மனதை இரண்டிற்கும் பயன்படுத்திக் கொள்வதற்கு நம்மை பணிக்கின்றான் அர்த்தம். ரெண்டையும் வாங்கிக்கணும். நன்றாங்கால் நல்லவாக்கானவர் அன்றாங்கால் அல்ல. வள்ளுவர் சொல்றாரு, நல்லது நடக்கும் போதெல்லாம் மகிழ்ச்சியா இருந்தே இல்லடா. ஆமா, அது கடவுள் தானே கொடுத்தான். அப்போ அல்லது நடக்குன்னு வச்சுக்கேன், அப்பயும் மகிழ்ச்சியா இருக்க, கடவுள் கொடுத்தன்னு வாங்கிக்கேன். இவன் பூரா மோசமான பயிலுவா. 5 லட்ச ரூபா வந்த உடனே பிள்ளையார்கிட்ட சொல்லவே மாட்டேக்கானே.
ஒரு வாரம் கழிச்சு அது ராபரி நடந்துட்டு உடனே பிள்ளையாட்ட போய் ரொம்ப எத்தனை தடவை கும்பிடுது, எத்தனை தான் காப்பாற்றிருப்பேன், பேயில போவான் 5 லட்ச ரூபாய் போயிட்டாங்க. பிள்ளையார் சொல்ல கொடுத்தோம்ல அப்படின்னு சொன்னாலும் இங்கே வந்து போனவனே மட்டும் சொல்லுது அது நான் தான் பிடுங்கினங்கிற. அதனால் நீங்கள் காவல்துறை வந்து பிள்ளையார் மேலே தான் நடவடிக்கை எடுக்க முடியும், யார் அவர் தான் ஏற்பாடே பண்ணியிருக்கார் அந்த போயிட்டு வந்து புடுங்க சொல்லி. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இன்பமாக இருக்கும்ல. எத்தனை பேர் கடவுள்கிட்ட போய் சொல்லி நான் நல்லா இருக்கிறேன், நான் தினசரி காலைல எரிச்ச உடனே எங்கள் அம்மாட்ட சொன்னேன், நல்லா இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு போகிறேன், நீ என் கூட இருக்கணும். நான் என்ன கருதுவேன் தெரியுமா, ஒரு மேடைக்கு வரும்போது எனக்கு முன்னால் எங்கள் அம்மா காந்திமதி இந்த நாற்காலியில் வந்து உட்காந்துருவா, நான் அவள் மடியில் உட்காந்து அவள் குழந்தையா பேசுகிறேன், என்னால் தான் அவன் என் கூட இருக்கான். நம்புங்க. சர்ச்சுக்கு போனால் நம்பி கும்பிடு கர்த்தரை. எந்த கோயிலுக்கும் அல்லாஹ் தொழுது என்ன தொழுன்னு ஒழுங்கா நடத்த அந்த தொழுகை. சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன இடவெல்லாம நினைக்கானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இழம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை. மாப்பிள்ளை செருப்பு பத்திரமா இருக்குமா இல்லைன்னு கேட்கும். ஏன் மூதேவி அந்த ஒரு பாட்டை முடிச்சிட்டாவது கேளேன். முக்கா பாட்டிலே செருப்புன்னா 499 ரூபா 99 பைசாக்கு பேட்டால செருப்பு வாங்கியிருக்கான். பிள்ளையார் என்ன சொல்றாரு, அந்த செருப்பாலே அடிச்ச அந்த நாயை விரட்டுங்கடா. இவன் அயோக்கிய. என்ன சொல்றேன்னு தெரியுதா? நான் கோயிலுக்கு திருவிழா காலங்களில் கோயிலுக்கு போக மாட்டேன் ஐயா. திருவிழா இல்லாத நான் 2 பேரும் எங்கள் அப்பனையும் அம்மையும் நல்லா தரிசிக்க முடியும். போய் கும்பிட்டு ஒன்றுமே கேட்க மாட்டேன். நான் நல்லா இருக்கேன், என்னோடய இருங்க, என்னை சடனாக தூக்கிருங்க, படுத்துடக்கூடாது. படுத்தா எல்லா சொந்தமும் நமக்கு தெரிஞ்சிருமே. 10 நாள் படுத்தா பொண்டாட்டி யாருன்னு தெரிஞ்சிரும். பக்கத்து வீட்டுக்காரி கேப்பா, என்ன மைனி எப்படி இருக்காவ? ஒன்றும் தெரியலம்பா இவா, ஒன்றும் தெரியலன்னா சண்டாள். பிள்ளை என்ன கேட்பான், எங்கள் அப்பா எதுலையுமே லேட்டு தான் மாமா. அவன் அந்த போய் ஒரு பாயிண்ட் வச்சிருக்கான், அவள் எதுலையுமே லேட்டு, சீக்கிரம் போக மாட்டாருன்னு. படுத்தவே கூடாது. அவங்கள்ட்ட என்ன சொன்னேன், கடவுள்கிட்ட வேண்டாம், வேற ஒன்றும் வேண்டாங்க, நிம்மதியத்தா. கோடி கணக்கில் பணம் இருக்கும் வச்சிருக்கோம், எத்தனை பேர் நிம்மதியா இருக்கான்னு சொல்லு நீ. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வேட்டில்லைன்னு எழுதுவார் ஒரு படத்துல. எவ்வளவு பணம் இருந்த என்னத்துக்கு? எத்தனை பேர் தூங்காம இருக்கான்னு தெரியுமா? துட்டு வந்தாலும் தூக்கம் போயிடும். அதவன் கோடிக்கணக்கில் வந்துட்டு வச்சுக்க, பொண்டாட்டியே கொன்றுவாளன்னு சந்தேகத்தில் படுத்திருப்பான். அதனால பொண்டாட்டி என்ன சொல்ல, அந்த ரூம்ல படுத்துக்கிட்டேங்க. அவ என்ன சொல்றா, உன்னை கொல்லணும் தானே உன் கூட படுக்கணும்னு நினைக்க, என்ன நீ தடுத்துக்கிட்டே இருக்கேன்னு அவ நினைப்பா. பணம் கொன்னுரும். ஒரு சாமியார் காட்டுக்குள்ளேருந்து ஓடி வந்திருக்காரு வேகமா, ஆட்கொல்லி இருக்கு ஆட்கொல்லி இருக்குன்னு வந்திருக்காரு. 2 பயிலும் எதுக்கு போயிருக்கான், என்ன சாமின்னு இருக்கான், ஆட்கொல்லி இருக்குடான்னு இருக்கான். என்ன ஆட்கொல்லிங்காரு சாமியான்ட்டு இவன் 2 பேரும் காட்டுக்குள்ளே போயிட்டான். ஒரு 3 கிலோமீட்டர் போன அப்புறம் பார்த்தா ஒரு பானை இருந்திருக்கு. பானையை உடைச்சா பூரா தங்கம். 2 பேரும் சொல்லிட்டான், சாமியார் முட்டாப்ப என்னால ஆட்கொல்லிங்கான்ட்டு 2 பேரும் ஒரு முடிவு பண்ணிட்டான். மாப்பிள்ளை இப்போ எடுத்துகிட்டு போனால் ஊரில் எல்லா பேருக்கும் தெரிஞ்சிடும், நாங்கள் தைக்கிறேன், நீ போய் சாப்பிட்டுட்டு எனக்கு சாப்பாடு வேண்டாம், ராத்திரி 12 மணிக்கு தூக்கிட்டு போயிடும்ட்டான். அவன் போய் சாப்பிட்டான், சாப்பாடு வாங்கிட்டான் இவனுக்கு. அப்போ தான் அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு, அந்த பயலுக்கு எதுக்கு பங்கு கொடுக்கணும்னு.
சாப்பாட்டில் விஷத்தை கலந்துட்டான் அவன். இந்த பையன் காட்டுக்குள்ளே என்ன பண்ணா நல்ல மரத்தடி ஒன்றை தூக்கி வச்சுக்கிட்டான். வந்து சட்டியை சாப்பாடு சட்டியை குனி வைக்கும்போது ஒரே அடியில் இவனை கொன்றுன்னு போனான். சாப்பாடை கொண்டு வச்சு இப்படி குனிஞ்சாலும் இவன் அடித்தான், அவன் செத்தான். இவன் சாப்பிட்டான், இவன் செத்தான். சாமியார் சொன்னாரு ஆட்கொல்லி இருக்குன்னு சொன்னனடா சண்டாளனுங்களா, ரெண்டு பையனும் கேட்காம போய் செத்துட்டேல, பணம் கொன்னுரும். இந்த அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரம் ஏன் எழுதினாரு? உறவு, உறவெல்லாம் தப்பு. நான் இவ்வளவு பெரிய ஆளானதை எங்க ஊர்ல எத்தனை பேர் செத்து போயிருக்கான் தெரியுமா? கூட்டமானாச்சே, சரி இன்னும் போயிட்டு இருக்கியே. ஆமா, சாப்பிட்டா ஜீரணமாகுதா? பிபி இல்லை, என்னன்னாச்சு? சுகரு இல்லை, நல்லா இருக்கியே, ரொம்ப நன்றி. யாரா அதிகாரியா? தாசில்தார். சரி சரி, வட்டாட்சியருக்கு வேலை இருக்கும். ஆனால் இதில் ஒரு இயேசுநாதர் சொன்னது ஒன்று இவங்க பின்பற்ற மாட்டேங்காங்க. இயேசுநாதர் எங்கே போனாலும் தாழ்மையான இடத்தில் உட்கார்ந்து கொள்ளுங்கார். எதுக்கு தெரியுமா? பிடிக்காம எந்திரிச்சு போனாலும் ஒருத்தனுக்கும் தெரியாது. நான் எங்கே போனாலும் பின்வரிசையில் தான் இருப்பேன் ஐயா. ஏன் தெரியுமா? நம்ம நினைக்குமா எந்திரிச்சு போகலாம். ஏன்னா சில வயா தமிழை வச்சு என்னை கொல்லுவான், நான் முன்னொரு சேர்ந்து சாக முடியாது. இயேசுநாதர் சொன்ன மாதிரி பின்னால் போய் உட்காந்துருவேன், தாழ்மையாக பிரச்சனை இல்லை. நினச்சா என்ன எந்திரிச்சு போயிடலாம். நான் இருந்து மாதிரி சிலது முன்னொரு சில இருந்தால் பெரிய சங்கடம். நம்மளே 30 தடவை சொல்லுவான், ஐயா சொன்ன மாதிரி ஐயா சொன்ன மாதிரி. ஏதோ அதிகாரிகளுக்கு வேலை இருக்கும், வட்டாட்சியர் இருக்கும். தப்பு என்ன, இது ஒரு சங்கடம். என்ன மாதிரி கலைஞர்களால் இதை தாங்க முடியாது. இந்த முன்வரிசையிலேருந்து எந்திரிச்சு போனோம்னு வைங்களேன், எங்களுக்கு சரியாக இருக்காதுல்ல. சப் கலெக்டர்கிட்ட சொல்லணும், எங்களுக்கு சரியாக இருக்காது. நாங்கள் என்ன பண்ண, நீங்கள் கலெக்டர் அதிகாரி, நான் தமிழறிஞன்ல, அப்போ எனக்குன்னு ஒரு மரியாதை, எனக்குன்னு ஒரு மானம், அது டிஸ்டர்ப் ஆயிரும் சபையில். நன்னாக நப்பூதன் அப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன் சாத்தன் சிலம்படுத்த தக்கோ நடுங்க தமிழ் கொலவன் கம்பன் வார்த்தையை தமிழுக்கு வழங்கும் கவிவேந்தன் கம்பன் கவி காளமேகம் எனும் வம்பன் அப்படியே அடுக்குவான் தமிழ் புலவர்களை கண்ணதாசன். சரி சரி, நான் என்னை இன்னும் சரிப்படுத்திக்கணும். என்னை எல்லாரும் நான் பெரிய அறிவாளி அப்படிலாம் நான் இன்னும் நான் பக்குவப்படலை. கோபம் வருது. 70 வயசுல கோபம் வருதான்னு கேட்கானே திருநெல்வேலியில். ஆக்டிவாக இருக்கார் அண்ணாச்சிங்க. நான் வெளியில் நடக்கவே போக மாட்டேன். நடைப்பயிற்சினா எங்கள் பங்களாவில் மாடியில் நடந்துடுவேன். பெரிய இடம், நல்லா நடந்துடலாம். ஒரு மணி நேரம் உள்ளே நடந்துடுவேன். 4:30க்கு எழுந்திரிச்சிருவேன், யோகா பண்ணிடுவேன், பிராணாயாமம் பண்ணிடுவேன். கேட்டிங்களா? எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் சமயக்காரர் ஒரு டீ தருவார், குடிச்சுக்குவேன். அதுக்கு முன்னால் வெந்தயம்லாம் சாப்பிட்ருவேன். அது உடம்பு நல்லா இருக்கும். ஏன்னா வெளியே நடந்து போனால் விட மாட்டேங்கானே, பின்னாலே வரான். என்ன சௌரியமா இருக்கீங்களா? இங்கே தான் இருக்கீங்களா? மெட்ராஸில் இல்லையோ? இல்லை, நான் அங்கேயும் இங்கேயுமா இருக்கேன். சரி சரி சரி, நல்லா பிள்ளை ரெண்டு பேரும் மெட்ராஸ் தானே இருக்கானுவா? ஆமாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பேச்சுவார்த்தை உண்டான்னு கேட்கா ஐயா.
இந்த பேதியில் போனவளோடய தான் நான் வாழ வேண்டியிருக்கு. இவன் மத்தியில் வாழ்ந்து இவன் மத்தியில் சிந்திச்சு என்ன அதான் என் பிள்ளைகளுக்கு எனக்கு பேச்சுவார்த்தை இருக்கான்னு கேட்கானே, அதுக்கே பின்னாலே வரோம். சில விஷயங்கள்லாம் மாற்றுங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க, யார்ட்டையும் இப்படிலாம் பேசாதீங்க, பேசக்கூடாது, தப்பு. சைக்கிளில் போயிட்டு இருக்கான் பாய், டக்குன்னு நிறுத்தி இறங்கி என்ன நல்லா இருக்கலான்னு கல்யாண காகிதம் எழுதுவான். அவனை கொண்டான்னா எனக்கு காகிதம் கொடுக்கணும்னா ஏற்கனவே எழுதி வச்சுப்பான், பங்களா கொடுத்து விட்டுப்பான். சைக்கிளை பொண்ணு என்னை கண்ட உடனே காகிதம் எழுதுனா நான் சொல்ல காகிதத்தை நீயே வச்சுக்கோ, கொடுத்தா அடிச்சிருவேன்றான். அடிக்கதானே செய்யணும் அவனை, அது மரியாதை குறைவில்லை. இன்னொன்று சொல்லித்தாரேன், பெரியவர்களை போற்றியதில் கண்ணதாசனமாக நான் வேற யாரையும் பார்த்தாரு, எல்லாரையும் கும்பிடுவார். காமராஜ் என்ன பண்ணிட்டார், ஒரு தடவை இவருடைய 13 பிள்ளைகளும் காமராஜர் போய் அழுதுட்டாங்க. அப்பா கொஞ்சம் புத்தி சொல்லுங்கன்னா காமராஜ் சொன்னா தானே கேட்பார். இவர் காமராஜ் என்ன விட்டாரு, அவங்க பெரிய அறிஞர், நல்லா படிச்சிருக்காங்க, கவிதை எழுதாக, குடியார மட்டையா இருக்காங்களேன்ட்டார். இவருக்கு என்ன ஆயிட்டு தன்னை காமராஜ் குடியார மட்டேன்னு சொல்லிட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்கார் வானதி பதிப்பு. நான் போயிருந்தேன், ஏன் என்ன அழுறீங்கன்னு. பெரியவர் என்ன குடியார மட்டேன்னு இருக்காமா, மற்றவன் பூரா இவரை தூண்டி விடுவான். நான் தான் சிரிச்சுட்டே கேட்டேன், நீங்கள் குடிக்க மாட்டீங்களான்னு. என்ன பெரிய குழந்தை அவர், பச்சை குழந்தை அவர், கள்ளமே கிடையாது. பிள்ளை வாழ்னாரு, நீங்கள் குடிக்க மாட்டீங்களான்னு. குடிப்பேன் அதுதானே சொல்லியிருக்காருன்னு சிரிச்சிட்டார். குடியார மட்டேன்னு வந்து நம்ம தென்பாண்டி வார்த்தை பார்த்தியா, அவரும் விருதுநகரில் பிறந்து வரல, என்னை எவ்வளோ ரசித்து சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் நானும் வெறும் போயாச்சு பெரியவர்கிட்ட. பெரியவர் கேட்காரு, வாங்க வாங்க கவிஞர் வாங்க வாங்க, நீ என்ன பார்த்து அது வேறு அவர்கிட்ட சங்கடம் அந்த பெரியவர்கிட்ட, நீ எங்கே வந்தேங்க? திருநெல்வேலிருந்து 25 ரூபா ரயிலுக்கு செலவழிச்சு அந்த உட்டன்ஸில் ரூம் போட்டிருப்பேன், அதுக்கு 25 ரூபா செலவு, அம்மா அப்பாட்ட தானே வாங்கிட்டு வந்திருக்க, உன்னை எத்தனை தடவை சொல்லிக்க முடியும், வாங்க வராதேன்னு சொல்லியிருக்கேன். இல்லை நான் உங்களை பார்க்க தான் வந்தேன், பார்த்துட்டு எல்லாம் போங்க. கண்ணதாசன் சொன்னார், நான் தான் கூப்பிட்டு வந்தேன். இந்த என்ன அவர் பெரியவர் சொல்லிட்டாரு, குடியார மட்டேன்னு சொன்னு வருத்தப்பட்டாரோ? கவிஞர் காலில் விழுந்து கும்பிட்டார், இல்லையா, எத்தனையோ புலவர்கள் மன்னர்கள்ட்ட இருந்து சன்மானம் வாங்கியிருப்பான், உங்கள்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச சன்மானம் பட்டம் என்ன தெரியுமா, குடியார மட்டங்கிறத நான் பட்டமாக கருதுறேன், உங்கள்கிட்ட நான் வருத்தப்பட மாட்டேன்னு காமராஜ்ட்ட சொன்னேன். நீங்கள் இப்போ கல்யாணம் ஆகிட்டு குழந்தை பிறந்தாச்சு அப்படின்னா என்ன ஆகும்? ஒரு கணவனுக்கு குழந்தை பிறந்தனால மனைவியோட தான் பேச முடியுதுன்னு வருத்தம். பஞ்சனைத்த மெத்தையிலே உடல் அணைத்து பழமனைத்த பாவனை இழுத்து கொஞ்சம் வைத்து கொஞ்சி மதுச்சுவை இழுத்து குறையாத இன்பத்தை திளைக்கும் நாளில் பிஞ்சு மன பிள்ளைகளில் ஒன்று ரெண்டு பிறந்து விட்டால் அப்பப்பா என்ன தொல்லை. அதுவரைக்கும் மனையாவாள் அன்னையாகி அடுத்தபடிதான் என்னை கவனிக்கின்றாள். இதுவரைக்கும் இது போகும், குழந்தை தின்ற மீதி தரும் வரைக்கும் அது வரைக்கும் பசி என்பேன், அம்மா என்பேன், அழுகிறது குழந்தை சற்று பொறுப்பேன். மது வரைக்கும் இதழாளின் முத்தம் கூட மக்களுக்கு முதலில், பின் எனக்கும் கொஞ்சம். எது குழந்தை பிறந்தனால என்ன சங்கடம்?
குழந்தைக்கு சாப்பாடு வைப்பான், இவனுக்கு வைக்க மாட்டான். தட்டறிந்து மகவுக்கே சாதமென கேட்டால் தான் அவர் சொல்லிட்டு சொல்றாரு, மனை வாழ்க்கையில குழந்தை ஒரு தொல்லைங்கிறார். நள்ளிரவில் பிள்ளையெல்லாம் தூங்கும் போது நடத்திடுவோம் சுகப்பாடம் என நினைந்து வெள்ளமனை மாதரசின் அருகில் சென்று மெய்தீண்டி அழைத்திடுவேன். அவளும் உள்ளம் உள்ளவள் தான், ஆகையினால் எழுவாள். பிள்ளை துள்ளி எழும் ஓலமிடும் தோல்வி தோல்வி கள்ளனை.
எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும், ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர், ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும், ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும், ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர், ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும், ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும், ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர், ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும், ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும், ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர், ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும், ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும், ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன.